இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதோ என் பாவங்களை அறிக்கையிடுகிறேன். என் மீது மற்ற இரக்கத்திற்கேற்ப என் மீது மனம் இறங்கும். ஈசோப்பினால் என்னை கழுவும், என்னை தூய்மையாக்கும். ஆனால் என் பலன் போதாது என்பதை உணர்கிறேன் சுவாமி. நான் எத்தனை முறை முயற்சி செய்திருக்கிறேன், ஆனால் என் பலன் போதாது. நான் மீண்டும் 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 நான் அதே பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறேன். இதோ இன்று இந்த நற்கருணை ஆராதனை உமது வல்லமையான பிரசன்னத்திலே நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆம் இயேசுவே, உம்மை நாங்கள் எங்கள் இல்லத்திற்கு நாங்கள் எடுத்துச் செல்ல ஆசைப்படுகிறோம். என் தற்பெருமையால், என் பலன் போதும் என்ற எண்ணத்தால் நீர் வேண்டாம் என்றிருந்தோம். இந்த நேரத்திலே மீண்டும் உரத்த குரலில்
என்னை மன்னியும், என்னை மன்னியும், இயேசுவே, என்னை மன்னியும்.
இந்த ஊதாரி மைந்தனை நினைத்து பார்ப்போம். தாழ்வுற்ற நிலையிலே பன்றிகளுக்கு மத்தியில் அவன் போராடி கொண்டிருந்த நேரத்தில் தந்தையின் அன்பை நினைத்து பார்க்கிறான். எழுந்து நான் என் தந்தையிடம் செல்வேன், உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் என்று அறிக்கையிடுவேன் என்று சொல்லி எழுந்தானே, அந்த மகனின் நம்பிக்கையை நாம் நினைவில் கொள்வோம். நமது ஆண்டவர் இரக்கம் நிறைந்தவர், இருகரம் விரித்து நம்மை அணைக்க காத்திருக்கிறவர், நம்மை தீர்ப்பிடாத தெய்வம், நம் பலவீனங்களை புரிந்திருக்கிற தெய்வம், நம்மோடு நம் மத்தியிலே நின்று கொண்டு நமது பாவங்களை ஏற்றுக்கொள்கிற தெய்வம், பாவத்தை வெறுக்கிற தெய்வம் பாவியை மன்னிக்கிறார். அந்த அன்பிற்குள்ளாக நம்ம ஒப்புக் கொடுப்போம். உமக்கெதிராக பாவம் செய்தேன், உம்மை
துரோகம் செய்தேன், என்னை மன்னியும், என்னை மன்னியும், இயேசுவே, என்னை மன்னியும், என்னை மன்னியும், என்னை மன்னியும், இயேசுவே, என்னை மன்னியும்.
சிலுவையிலே நாம் நின்று கொண்டு அந்த சிலுவையை ஏறெடுத்து பார்ப்போம். இரண்டு கள்வர்கள் இருந்தார்கள். ஒருவன் அவரை தூற்றினான், இன்னொருவன் இரக்கத்தை வேண்டினான். நேரத்தில், தோல்வியுடைய நேரத்தில், நான் எதிர்பார்த்தது நடக்காத நேரத்தில், கடவுளே நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி என் வேதனை நான் கொட்டி தீர்த்த பொழுது நம்பிக்கையின் வார்த்தைகளாய் இருந்ததா? அது வேண்டாம் என்று நான் ஒதுக்கி விட்டேனா? ஆண்டவரிடம் இப்பொழுது சொல்லுவோம். உமக்கெதிராய் முணுமுணுத்தேன், உம் குரலை கேட்க மறுத்தேன். உமக்கெதிராய் முணுமுணுத்தேன்,
என்னை மன்னியும், என்னை மன்னியும், இயேசுவே என்னை மன்னியும்.
மார்த்தாவை போல பல வகையான காரியங்களில் நான் கருத்தாய் இருந்து என் வாழ்க்கையின் ஓட்டத்திலே ஆண்டவரை மறந்து பற்பல காரியங்களில் நான் என்னையே நான் எண்ணத்தோடு நம்பிக்கையற்ற நிலையிலே வாழ்ந்திருக்கிறேன். இதோ ஆண்டவரிடம் இப்பொழுது அவருடைய பிரசன்னத்திலே அமர்ந்து
ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ
எல்லோரும் சேர்ந்து குரல் இதே வார்த்தைகளை சொல்லுவோம்.
என் கூடவே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
எல்லாம் நீதானப்பா.
என் கூடவே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே.
கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தகப்பனானீரே.
உறக்க சொல்லுவோம்.
இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் இவ்விடத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவின் விழாவில் நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். தூயாவின் நிழட்டதால் தன்னை உம்முடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கன்னிமையின் மாட்சியை நிலைத்து நின்று நிலையான ஒளியாக எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு பெற்று தந்தார். அவர் வழியாக எமது மாண்பை வானத்துதர் புகழ்கின்றனர், தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர், செலுத்துவோரும் திருமுன் நடுநடுகின்றனர். வானங்களும் அவற்றுள்ள ஆற்றல்களும் செராப்பீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து அக்களிப்புடன் பாடுவதாவது. இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவிருந்து அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி வாழ்த்துரைத்து, எல்லோருக்காகவும் சிந்தப்படும் இதை என் நினைவாக செய்யுங்கள்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு
என்னை மீட்டவே இல்லம் என் உள்ளம் எழும் நேரமே.
11:30 மணி வரை ஒரு மணி நேரம் ஆராதனை நடத்தியவர் நம்முடைய அருட்தந்தை ஜாக்சன், மறை மாவட்ட மேய்ப்பு பணி நிலைய இயக்குனர். அடுத்து நம்முடைய மண்ணின் அடுத்து தந்தை அருள். அன்பார்ந்தவர்களை, இந்த புதிய ஆண்டு.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இறைவன் சிறப்பு ஆசீர் பெற தலைவணங்கி மன்றாடுவோம்.
ஆசி அனைத்துக்கும் ஊட்டும் தொடக்கமான இறைவன் உங்களுக்கு தமது அருளை அளித்து தமது அளவில்லா ஆசியை உங்கள் மீது பொழிந்து இவ்வாண்டு முழுவதும் உங்களை மீட்டு தீங்கின்றி காப்பாராக. அவர் உங்கள் நம்பிக்கையின் முழுமையை பாதுகாத்து உங்கள் எதிர்நோக்கை நீடித்திருக்க செய்து நீங்கள் இறுதி வரை புனிதமான பொறுமையுடன் அன்பில் நிலைத்திருக்க செய்வாராக.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிவரும் நாட்களில் அனைவரும் மன அமைதியும் மன நிறைவும் சந்தோஷமும் நிலைத்திருக்க அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று தர்மபுரியில் உள்ள திரு இருதய ஆண்டவர் பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு ஒளிபரப்பு நிகழ்ச்சிகள் அனைவரும் கடவுளுடைய அன்பையும் கடவுளுடைய பக்தியையும் நமக்கு மேலும் வளர்க்க இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்த இந்த திருப்பலிக்கு நன்றி கூறுகிறோம்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி பொங்குகிற அந்த நல்ல நாளில் இரவு முழுவதும் கிறிஸ்துவ சமூகம் இணைந்து ஒருமித்த கருத்தோடு எதிர்வரும் சமுதாயம் நன்மை பயக்க வேண்டும், போரின்றி அமைதியாக இந்த உலகம் வளம் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு முன்னெடுத்து இன்று இரவு முழுவதும் சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. திரு இருதய ஆண்டவர் பேராலயத்திலிருந்து பல்வேறு மக்கள் ஜாதி, மதம், இனம், மொழி பாகுபாடின்றி கலந்து கொண்ட இந்த சிறப்பு திருப்பலியில் பல்வேறு மக்கள் கலந்து கொண்டு இந்த இரவு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த நல்ல தருணத்தில் உலக மக்கள் அனைவருக்கும் தருமபுரி திரு இருதய ஆண்டவர் பேராலயத்திலிருந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
Wishing you all happy prosperous new year. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026 எல்லாருக்கும் மகிழ்ச்சி, உற்சாகமும் சந்தோஷமும் அதே மாதிரி உடல் உள்ள சுகத்தையும் கொடுக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன். இதே மாதிரி எல்லா 365 நாளும் எல்லாருக்கும் இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாரும் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் கிடைக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Wishing you ஒரு happy new year with whole heart. Thanking you all.